தமிழ் சினிமாவில் பல வருடங்களாக நிறைய திரைப்படங்களில் துணை கதாபாத்திரங்களில் நடித்தும் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாகாமல் போன நடிகைதான் nancy jenifar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியான கிழக்கு கரை திரைப்படத்தில் முதன் முதலாக குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். பிறகு பல திரைப்படங்களில் இவர் நடித்துள்ளார். தியாகம், சக்தி, நேருக்கு நேர், சந்திப்போமா என பல திரைப்படங்களில் நடித்தாலும் கூட அவருக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று தந்த திரைப்படம் gilli திரைப்படம்தான். இந்த திரைப்படத்தில் இவர் நடிகர் விஜய்க்கு தங்கையாக நடித்திருப்பார். புவனா என்ற அந்த கதாபாத்திரம் கிட்டத்தட்ட திரைப்படத்தின் முக்கியமான கதாபாத்திரமாக அமைந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த படத்தில் இருந்து அவருக்கு வரவேற்புகளும் கிடைக்க தொடங்கின. அதன் பிறகும் பல திரைப்படங்களில் jenifar நடித்து வருகின்றார். ஆனால் திரைப்படத்துறை மீது அவருக்கு பெரிதாக எந்த ஒரு ஆர்வமும் இல்லை என்றுதான் கூற வேண்டும். எப்போதாவது ஒரு முறைதான் அவர் திரைப்படங்களில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் இணையத்தில் எப்பொழுதும் ஆக்டிவாக இருக்கும் அவர் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை அடிக்கடி பகிர்வது வழக்கம். அதன்படி தற்பொழுது அவர் வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் புகைப்படங்கள் தான் இணையத்தில் தற்பொழுது வைரலாகி வருகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.